ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நமஸ்காரம். அடுத்த திவ்ய தேசம் மிகவும் பிரசித்தி பெற்ற திவ்ய தேசம் Thirukkudanthai Kumbakonam அப்படின்ற திவ்ய தேசம். இந்த திவ்ய தேசத்தில் தான் 4000 திவ்ய பிரபந்தங்களும் பிறந்தது. ஸோ அப்பேற்பட்ட திவ்ய தேசம். பெருமாளுக்கு ஆராவமுத பெருமாள் அப்படின்ற பெயர். இங்க பெருமாளுக்கு சம்ஸ்கிருத பாஷையில பெயர் அபர்யாப்தாமிருத்தன். பெருமாளுடைய நாமத்தை டெஸ்ட் பண்ணிடலாமே, எவ்வளோ இனிப்பா இருக்குன்னு. ஒரு தமிழர் வந்து வடநாட்டுக்கு போறார். அப்போ அங்க வந்து ஒரு சம்ஸ்கிருத பண்டிதனை பார்க்கின்றார். இப்போ இந்த சம்ஸ்கிருத பண்டிதன் கேட்கிறாராம், நீ எந்த பெருமாளை சேவிச்சுட்டு வர அப்படின்னு கேட்கச்சு, நான் ஆராவமுதனை சேவிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்றாராம். ஏன்னா இவருக்கு சம்ஸ்கிருத பேர் ஒண்ணுமே இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அபர்யாப்தாமிருத்தன் அப்படின்ற பெயர் சொல்றாராம். ஸோ இவர் வந்து ஏதோ ஓரத்துல போய் உக்காண்டு ஆராவமுதன் அபர்யாப்தாமிருத்தன், ஆராவமுதன் அபர்யாப்தாமிருத்தன், ஆராவமுதன் அபர்யாப்தாமிருத்தன் அப்படின்னு இந்த நாமங்களை ஜபிக்கும் போது ஆராவமுதன் அப்படின்னு சொல்லச்சு ஒரு வாயில ஒரு தித்திப்பு ஏற்படுறது. எவ்வளோ இனிப்பாக இருக்கக்கூடிய நாமம் ஆராவமுதன். அந்த ஆராவமுதன் என்ற நாமம் அதுக்கு நிகர் அந்த நாமமே தான். For example, what is equal to one half of the apple? நம்ம லாஜிக்கலாக யோசிச்சு எது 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 எதுக்கோ போவோம். ஆனால் ஆன்சர் வந்து the other half. அதை மாதிரி இந்த பெருமாளுடைய நாமத்துக்கு நிகர் இந்த பெருமாளே தான் அப்படின்னு. ஸோ அப்பேற்பட்ட பெருமாள் ஆராவமுத பெருமாள். இந்த திருக்குடந்தை திவ்ய தேசத்தை கவர் பண்றதுக்கு 4 கோவிலுக்கு போனோம். ஒன்று ஷாரங்கபாணி பெருமாள், அதான் ஆராவமுத பெருமாள். உற்சவருக்கு ஷாரங்கபாணி பெருமாள் அப்படின்னு பெயர். நெக்ஸ்ட் ஆதிவராக பெருமாள், அவர் தான் முதல்லயே இந்த திவ்ய தேசத்துக்கு வந்திருந்தார். அவருடைய திவ்ய தேசம் தான் வராக கஷேத்திரம் தான். ஆனால் பெருமாள் ஹைஜாக் பண்ணிட்டார். எப்படி திருமலையிலையும் பண்ணாரோ அப்படியே ஹைஜாக் பண்ணிட்டார். அடுத்தது ராமசுவாமி பெருமாள், பட்டாபிஷேக ராமர். அடுத்தது சக்கரபாணி பெருமாள். இந்த சார்ங்கபாணி பெருமாளுடைய கையில இருக்கும் அந்த சக்கரம் தான் இந்த சக்கரபாணி பெருமாள். ஸோ இந்த ஆராவமுத பெருமாளை பற்றி நிறைய தெரிந்து கொள்வோம். முதல்ல இந்த திவ்ய தேசத்துக்கு ஏன் திருக்குடந்தை அப்படின்ற பெயர் வந்தது அப்படின்னு பார்ப்போம். பிரம்மா சிருஷ்டி காலத்துக்கு விதைகள்னா ஒரு குடத்தில் போட்டு ஹிமாலய பர்வத்தத்துல வச்சிருந்தார் அடுத்த சிருஷ்டிக்கு, பிரளயத்துக்கு அப்புறம். அப்பொழுது இந்த கங்கா வந்து ஹிமாலயத்துல இருந்து அந்த குடத்தை எடுத்துன்னு போய் நதி நதியா நதி நதியா போய் இந்த காவேரியில வந்து அந்த குடம் சாய அந்த கும்பத்தின் கோணத்துல இருந்து, அந்த குடத்தின் கோணத்துல இருந்து வாசல்ல இருந்து அந்த விதைகள் இந்த க்ஷேத்திரத்தில் விழுந்ததுனால் திருக்குடந்தை Kumbakonam அப்படின்னு இந்த க்ஷேத்திரத்துக்கு பெயர். க்ஷேத்திரத்துக்கு இன்னொரு பெயர் பாஸ்கர க்ஷேத்திரம்.
அப்படின்னு நாமம். இது வாஸ்தவமாவே பாஸ்கர கஷேத்திரம் தான். ஏன்னா இங்க வெயில் கொளுத்தி எடுக்கும். இங்க என்ன ஸ்தல புராணம் அப்படின்னு பார்த்தால், பாஸ்கரனான சூரியனுக்கு கர்வம் ஏற்பட்டுதான் வெப்பம் தாங்க முடியாமல் பெருமாள் போய், ஐ மீன் பீப்புள் அங்க இருக்கிறவா போய் பெருமாள் திருவடியில போய் சரணாகதி பண்றாளாம். அப்போ சரணாகதி பண்ணச்ச பெருமாள் சாரங்கபாணி இந்த ஆறாவது பெருமாளுடைய உற்சவர் தான் இந்த சாரங்கபாணி. அவர் கையில சக்கரம் இருக்கின்றது. அந்த சக்கரத்தை அனுப்பும் போது அந்த சக்கரம் ஒரு இடத்துல வந்து சக்கர தீர்த்தத்தை உருவாக்கி அந்த வெப்பத்தை குறைத்தது. எந்த சக்கரத்தை அனுப்பினாரோ அந்த சக்கரம் தான் சக்கரபாணியாக சேவை சாதிக்கின்றார் விஜயவல்லி தாயாரோட. இது புரிஞ்சுக்கணும். இங்க சாரங்கபாணி கோவில் தனியா, இந்த சாரங்கபாணியும் ஆறாவது பெருமாளும் ஒரே கோவில்ல தான் இருக்கா. சக்கரபாணி பெருமாள் இன்னொரு கோயில், ராமசுவாமி பெருமாள் இன்னொரு கோயில், ஆதிவராக பெருமாள் இன்னொரு கோயில். ஸோ டிஃப்ரெண்ட் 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 கோயில்ல இருக்கா. ஆனால் எல்லாருமே ஒரு வழியில இன்டர் கனெக்டட். ஏன்னா இந்த சாரங்கபாணி இருக்காருல்ல, அந்த சாரங்கபாணியோட மறு அவதாரம் தான் இன்னொரு கோயில்ல இருக்கும் அந்த ராமசுவாமி பெருமாள். இதை நம்ம கூர்மையாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு நிறைய ரீசன்ஸ் கூட இருக்கு. அதனால இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இங்க பெருமாள் உத்தியோக சயனத்தில் சேவை சாதிக்கின்றார். யாரு? ஆறாவது பெருமாள் உத்தியோக சயனத்தில் சேவை சாதிக்கின்றார். அவர் வந்து தலைய 45 டிகிரி ஆங்கிள் வச்சுட்டு இருப்பார். இப்படியும் வச்சுட்டு இருக்க மாட்டார், எழுந்து உக்காண்டும் இருக்க மாட்டார். இப்படி நடுவுல 45 டிகிரிஸ்ல சேவை சாதிப்பார். ஏன் அப்படின்னு பார்த்தால் திருமழிசை ஆழ்வாரோட இந்த ஸ்டோரி கனெக்டட். அவர் வந்து இந்த திருக்குடந்தை க்ஷேத்திரத்துக்கு வரார். அப்பொழுது பட்டர்ஸ் கூறுகின்றாராம், இந்த நட சாத்த போற சீக்கிரம் போய் பெருமாளை தரிசிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது நடந்த கால்கள் நுங்கவோ அப்படின்னு பாசுரங்கள் பாடிட்டு வரார். நீ என்ன ராமனாக இந்த அயோத்தியிலேருந்து லங்காவுக்கு போனதுனால உன் கால்கள் வலிச்சு நீ படுத்துட்டு இருக்கியா, இல்லை திருவிக்கிரமனாக இந்த உலகத்தை அளந்து கொண்டு படுத்துட்டு இருக்கியா அப்படின்னு கேட்கும்போது, ஏன் நீ படுத்துட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது நடசாத்தா போறாளாம். திருமழிசை ஆழ்வார் கோபம் வந்துட்டு, ஏன்னா அவர் சக்கரத்தாழ்வாருடைய அவதாரம் தானே, அவர் கோபம் வரும். ஸோ அதனால கோபம் வந்து நீ என்னப்ப பார் படுத்துட்டே இருக்க எழுந்துக்கோ அப்படின்னு சொல்லும்போது பெருமாள் ஐயோ சக்கரத்தாழ்வாரே கோபிச்சுட்டார் அப்படின்னு எழுந்துக்கிறாராம். அப்போ திருமழிசை ஆழ்வார் நினைச்சுக்கிறாராம், இந்த நீச்சன் சொன்னதுனால அது பெருமாளே எழுந்துக்கிறாரே அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரியல பெருமாள் ஆல்மோஸ்ட் எழுந்துட்டு இருக்காருன்னு. அப்படியே இருந்து விடு அப்படின்னு சொல்லும்போது பெருமாள் இப்படி 45 டிகிரிஸ் ஆங்கிள் படுத்துட்டு இருக்கார். ஸோ அதுதான் உத்தியோக சயனம்.
ஸோ அப்பேற்பட்ட க்ஷேத்திரம். கோமலவல்லி தாயார் அப்படின்னு தாயாருடைய பெயர். இங்க கோமலவல்லி தாயார் வந்து ஹேம மகரிஷியோடைய புத்திரி. இந்த கோமலவல்லி தாயாரை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பெருமாள் ஒரு ரதத்திலேயே வந்து கல்யாணம் பண்ணிக்கிறார். இந்த திவ்ய தேசத்தில் கர்ப்ப கிரகம் ஒரு ரத ரூபத்தில் இருக்கும், சக்கரம் இருக்கும், கஜத்துரங்க பதாதிகள் எல்லாமே இருக்கும். துரங்கங்கள் அப்படின்னா குதிரைகள், கஜங்கள், யானைகள் எல்லாமே இருக்கும். ஸோ ஒரு சேரியட் ரத்தம் மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் பிரதட்சிணம் வரைச்ச பாத்தாள ஸ்ரீனிவாசர் அப்படின்னு ஒரு சன்னதி பார்ப்போம். அது அண்டர் கிரவுண்ட் கீழே போனோம், கோவிலுக்கு கீழே போனோம். இது எதுக்கு பெருமாள் இங்க இப்படி சேவை சாதிக்கிறார் அப்படின்னு பார்த்தால், பெருமாள் திருப்பதியில பத்மாவதியை கல்யாணம் செய்து கொண்டார். இதை பார்த்து மகாராஷ்டிராவில் இருக்கும் கோலாப்பூர்ல இருக்கும் அந்த தாயாருக்கு கோபம் வந்து பெருமாளை துரத்திண்டே வராளாம். அப்போ பெருமாள் வந்து ஒளிஞ்சிக்கிறதுக்கு இந்த திருக்குடந்தை பாஸ்கர கஷேத்திரத்துக்கு வந்து ஒரு பொந்துக்குள்ள போய் ஒளிஞ்சுண்டாராம். இன்னைக்கும் இருக்கின்றார் அங்க பாதாள ஸ்ரீனிவாச ரூபத்தில் அப்பேற்பட்ட பெருமாள். இங்க பெருமாளுக்கு ஆறாவது பெருமாள் அப்படின்னு வாஸ்தவமா பேர் இல்லை. நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆறாவது பெருமாள் அப்படின்னு சொல்றேன். இப்ப சூக்ஷ்ம தெரியுது. ஆறாவது பிரான் அப்படின்னு பெருமாளுக்கு பெயர். ஏன் அப்படின்னு பார்த்தால் திருமழிசை ஆழ்வார் வந்திருந்தார் இல்ல, திருமழிசை ஆழ்வாருக்கு திருமழிசை ஆறாவது ஆழ்வான் அப்படின்னு பெருமாளுக்கு பேர். திருமழிசை ஆழ்வாருக்கு திருமழிசை பிரான் அப்படின்னு பேர். இன்டர்சேஞ்ச் பண்ணிட்டா பெருமாளும் தன் அடியானும் இன்டர்சேஞ்ச் பண்ண இந்த ஒரே க்ஷேத்திரம் இதுதான். ஸோ பெருமாளுக்கு பேர் ஆறாவமுதாழ்வான். Sorry for the mistake, I stand corrected. அதுக்கப்புறம் திருமழிசை ஆழ்வாருக்கு திருமழிசை ஆழ்வார் பேர் இல்லை, திருமழிசை பிரான் அப்படின்ற பேர். ஸோ அப்பேற்பட்ட திவ்ய தேசம். அடுத்ததுக்கு போவோம். ராமசுவாமி பெருமாள். இங்க பெருமாள் பட்டாபிஷேக ரூபத்தில் சேவை சாதிக்கின்றார். பட்டாபிஷேகம் எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு தெரியாது. தஞ்சாவூர் பிக்சர்ஸ் எல்லாம் மெலிந்து போய் ஒரு 3 பேர் நின்றுட்டு இருப்பா. அங்க ராமர் மட்டும் நடுவில் சீதையோட கொஞ்சம் வாய் வந்து சேடா வச்சுட்டு இருப்பார். அப்படி இல்லை, இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து பார்த்தா ரியலா ராம பட்டாபிஷேகம் எப்படி நடந்தது அப்படின்னு சூக்ஷ்மமா பார்க்கலாம். இங்க ராமர் வந்து ஒரு கால் மடித்து ஒரு கால் நீட்டிக்கொண்டு பக்கத்துல சீதாதேவியோட அமர்ந்து கொண்டு எல்லாம் பரதன், லக்ஷ்மணன், சத்ருக்னன் எல்லா சகோதரர்களோட இருந்து கொண்டு இங்க ஹனுமான் வந்து சுந்தர காண்டத்தை பாராயணம் செய்து கொண்டு இருக்கின்றார். கையில தம்பூரா வீணையும் மீட்டின்னு இருக்கார். ஸோ லக்ஷ்மணனை சூக்ஷ்மமாக பார்த்தால் அவர் ரெண்டு வில் பிடிச்சிட்டு இருப்பார். ஒரு வில் ராமரோடது, ஒரு வில் அவரோடது. ஸோ அவ்வளோ அழகாக இந்த ராமசுவாமி பெருமாள் சேவை சாதிப்பார். ஏன்னா ஏன் லக்ஷ்மணன் பிடிச்சிட்டு இருக்கார் இன்னொரு ராமருடைய வில்லையும் அப்படின்னு பார்த்தால், ராமர் வந்து டயர்ட் ஆயிட்டாராம். இந்த ஃபுல்லாக வனவாசத்துலேயே அவர் தான் வில்ல பிடிச்சிட்டே இருந்தார். யாராவது அவருக்கு பிடிச்சிக்கணும், இந்த பட்டாபிஷேக டைம்லையாவது நான் எனக்கு வில் பிடிச்சிக்காம இருக்க ஒரு சான்ஸ் கிடைக்கணுமே அப்படின்னு இந்த வில்லை வந்து லக்ஷ்மணன் கிட்ட கொடுக்குறாராம். ஸோ ஒரு ஃபோட்டோகிராஃப், ஃபேமிலி ஃபோட்டோகிராஃப், பட்டாபிஷேக ஃபோட்டோகிராஃப் எடுத்து ஒரு இடத்துல டெபிக்ட் பண்ணோன்னா இந்த ராமசுவாமி கோவிலுக்கு போய் பாருங்கோ, ரொம்ப அழகா இருப்பார் பெருமாள் ராமர். ராமர்னா அழகுதான். ஸோ இங்க மிகவும் அழகாக சேவை சாதிப்பார். இப்போ முதல்ல சொல்லியிருந்தேன்ல, இந்த க்ஷேத்திரத்தில் தான் 4000 பிறந்த இடம் அப்படின்னு நான் முதல்ல சொல்லியிருந்தேன்ல. எப்படி இங்க நாதமுனிகள் அப்படின்னு பெருமாளுடைய பெரிய பக்தர் இருந்தாராம். அவர் வந்து ஒரு வாட்டி இந்த திருக்குடந்தை க்ஷேத்திரத்துக்கு வந்திருக்கும் போது கொஞ்சம் வைஷ்ணவர்கள் பெருமாளை பற்றி கொஞ்சம் பிரபந்தங்களை சேவிச்சுட்டு இருக்காராம். அப்போ இந்த பிரபந்தங்கள் நன்னா இருக்கே அப்படின்னு நாதமுனிகளும் கத்துக்கிறாராம். 1000த்துள் இவை துளி 10 அப்படின்னு வருதா. 1000த்துல இது 10, இன்னும் 990 எங்கேயோ இருக்கு, எங்க இருக்குன்னு தெரியல. ஸோ இவர் போய் இந்த வைஷ்ணவர்கிட்ட கேட்குறாங்க, 990 மிச்ச பாசுரங்கள்லாம் எங்க அப்படின்னு கேட்கும்போது சொல்றானா, தென்குருகூர் ஷடகோபன் சொல், குருகூர் அப்படின்னு ஒரு க்ஷேத்திரத்துக்கு போ, அங்க உனக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இவர் ஆழ்வார் திருநகரியான திருக்குருகூருக்கு போறாராம் இந்த பக்தர். அப்புறம் நாதமுனிகள். அப்போ போச்சு அங்க இருக்கிறவாளை இன்னொரு 10 பாடிட்டு இருந்தாள். அந்த 10 தான் கண்ணினும் சிறுத்தாம்பு மதுர கவி ஆழ்வார் ரச்சனை செய்த பிரபந்தம். அது 10 10 தான். அவளை கேட்டு பார்த்து இந்த 10 பாசுரங்கள் தெரியாதா, திருக்குடந்தை பாசுரம் தெரியாதா அவளுக்கு? ஒரு இந்த கண்ணினும் சிறுத்தாம்பு தான் தெரியுமா. அப்போ அவளும் சொல்றாரா, நம்மாழ்வார் அப்படின்னு ஒரு பெரிய மகான் இருந்தார், அவரை கேட்டா உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஸோ நீங்க வந்து இந்த கண்ணினும் சிறுத்தாம்பு பாசுரத்தை 12,000 வாட்டிகள் சொல்லி பாருங்கள அப்படின்னு சொல்லும்போது, எந்த புளிய மரத்துக்கு அடியில நம்மாழ்வார் பாடினாரோ, திருவாய்மொழியை பாடினாரோ, அதே புளிய மரத்துக்கு அடியில இந்த நாதமுனிகள் போய் இந்த மதுரகவி ஆழ்வார் பாடின அந்த கண்ணினுள் சிறுத்தாம்பை மறுபடியும் மறுபடியும் சொல்லியே பார்த்துட்டு இருக்காராம். அதுக்கப்புறம் 12,000 வாட்டி முடிச்சதுக்கப்புறம் நம்மாழ்வாரே பிரத்யட்சமாகி உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்க, 1000 துளி இப்ப 10 அப்படின்னு சொல்றீரு, இந்த 990 பாசுரங்களையும் கொடுங்கோல அப்படின்னு கேட்கச்சு கொடுக்குறாராம். சரி போயிட்டு வரேன் அப்படின்னு கிளம்பிட்டாராம். என்ன கிளம்பிட்டு இன்னொரு நான் இன்னும் 3 பிரபந்தங்கள் பாடியிருக்கேன்னா அது வேண்டாமா அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு தெரிஞ்சாதானே சுவாமி கொடுங்கோ அப்படின்னு ஒரு கல்ல 2 மாங்காய் மாதிரி வாங்கிட்டாராம். சரி போயிட்டு வரேன் அப்படின்னு திருப்பி மறுபடியும் கிளம்பிட்டாராம். அப்போ நில்லுங்கோ, இன்னும் 10 ஆழ்வார்கள் நிறைய பிரபந்தங்கள் பாடியிருக்காளே அது வேண்டாமா, இன்னும் 4000 இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு அதுவும் தெரியல அப்படின்னு இந்த 4000த்தையே பெற்றுக்கொண்டு போனார் இந்த நாதமுனிகள். ஸோ இதுக்கு எல்லாமே காரணம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு? இந்த Thirukkudanthai Kumbakonam Divya Desam. ஸோ அப்பேற்பட்ட திவ்ய தேசம் கும்பகோணம். எல்லாரும் போய் சேவிக்க வேண்டும். நமஸ்காரம்.